الحمد لله، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا وقال النبي عليه الصلاة والسلام الدين النصيحة أو كما قال عليه الصلاة والسلام غنيتكم برمضيكم رياء بريار الله அல்லாஹுக்கு சுபகான உலகத்தில் மனிதர்களை படைத்து இது அல்லாத கோடான கோடி படைப்புகளையும் படைத்து அவன் தன்னுடைய வல்லமையும் தன்னுடைய சக்தியையும் வெளிக்காட்டி கொண்டிருக்கிறான் அல்லாஹு தாலா உலகத்தில் மனிதர்களை படைத்து மனிதர்களை பல வகைகளும் பல கட்டங்களிலும் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறார் உலக வாழ்க்கையில் அல்லாஹு தாலா ஒரு மனிதனை இன்னும் ஒரு மனிதனோடு சம்பந்தப்படுத்தி வைத்திருக்கிறான் உலக வாழ்வில் யாரும் சொல்ல முடியாது நான் யாருடைய உதவியும் இல்லாமல் தனிய வாழலாம் எனக்கு யாருடைய உதவியும் கிடையாது நான் இதுவரைக்கும் யாரிடத்திலும் உதவி கேட்டதே இல்லை என்று உலகத்தில் யாரும் சொல்ல முடியாது அல்லா முதலா உலக வாழ்க்கையை ஒரு மனிதனை இன்னும் ஒரு மனிதனோடு பிணைத்து வைத்திருக்கிறான் அந்த மனிதன் ஏதோ ஒரு அடிப்படையில் அந்த மனிதன் இன்னும் மருதனோடு சம்பந்தப்பட்டு கொண்டே இருக்கிறான் அல்லாஹ் முத்தாலா உலகத்தில் மனிதர்களை கல்வியை கொடுத்து ஒரு கூட்டத்தை வைத்திருக்கிறான் சாதாரண மக்களாக ஒரு கூட்டம் செல்வந்தர்களாக ஒரு கூட்டத்தை வைத்திருக்கிறான் ஏழைகளாக ஒரு கூட்ட ஒரு கூட்டத்தை வைத்திருக்கிறான் முதலாளிமார்கள் என்று ஒரு சாரார் கூலி வேலை செய்யக்கூடியவர்கள் என்றும் தலைவர்கள் என்றும் குடிமக்கள் என்றும் என்று அல்லாஹூ தல உலகத்தில் பல கட்டங்களில் மனிதர்களை வைத்திருக்கிறார் ஆகவே மனிதர்கள் ஒவ்வொருவரும் இன்னும் ஒரு மனிதனின் பக்கம் தேவையுள்ளவர்களாகத்தான் இருக்கிறார்கள் அதனால் தான் அவர்கள் கூறினார்கள் சொல்கிறார்கள் உலக வாழ்க்கையில் ஒரு மனிதனை இன்னும் ஒரு மனிதனோடு தேவையுள்ளவனாக படைத்திருக்கிறான் எனவே அன்பாந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே இந்த வரிசையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அல்லாஹு செல்வந்தர்கள் என்றும் வேலைகள் என்றும் ஒரு சாராறை அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான் செல்வந்தர்கள் இல்லாமல் ஏழைகள் இல்லை ஏழைகள் இல்லாமல் செல்வந்தர்கள் இல்லை செல்வத்தை அல்லா முத்தாலா செல்வந்தர்களுக்கு கொடுத்திருப்பது அவர்கள் ஏழைகளை சந்தோஷப்படுத்துவதற்காக வேண்டும் அவர்களுக்கு மறுமுறையில் இருக்கக்கூடிய அந்த ஏழைகளுடைய உணர்வுகளை புரிந்து அவர்களுடைய கவலைகள் கஷ்டங்களில் பங்கெடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லா செல்வந்தர்களுக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான் எப்போது அந்த செல்வந்தர்கள் ஏழைகளை சந்தோஷம் ஊட்டுவார்களோ அல்லா அவர்களை செல்வத்தில் பறக்க செய்வான் அவருடைய செல்வங்களை பாதுகாப்பான் ஏழைகளையும் அல்லாஹ் தாலா செல்வந்தர்களோடு இணைத்து வைத்திருக்கிறான் தன்னுடைய வாழ்க்கையின் பல கட்டங்களில் செல்வந்தர்கள் செய்யக்கூடிய உதவிகளை அவர்கள் மனமு வந்து ஏற்றுக்கொள்ளவும் வேண்டும் செல்வந்தர்களினால் கொடுக்கப்படக்கூடிய அன்பளிப்புகள் அவற்றை நபர்கள் முறையாக ஏற்றுக்கொள்ளவும் வேண்டும் இரண்டு சாராரையும் அல்லாஹூத்தால வைத்திருக்கலாம் அன்பா அந்த அல்லாஹின் நல்லடியார்களே உலகத்தில் அல்லாஹு மகான வதஆலா மனிதர்களை இப்படி படைத்து ஒவ்வொரு மனிதனையும் அல்லாத்தாலா இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்கிறார் செல்வத்தை பற்றி அல்லாஹு குறிப்பிடுகின்ற பொழுது குரானுடைய பல இடங்களில் செல்வமும் செல்வந்தர்களும் குறிப்பிடப்படக்கூடிய இடங்கள் எல்லாம் மிக மனித நிதானமாக நகர வேண்டிய ஒரு இடம் உலகத்தின் வரலாற்றில் மிகவும் அதிர்ச்சியான தகவல்களை சொல்லக்கூடிய சம்பவம் செல்வமும் செல்வந்தர்களுமாக இருக்கின்றார்கள் அல்லாஹு மிக பெரிய செல்வம் என்று சொல்லக்கூடிய உலகத்திலே ஆக பெரிய பணக்காரன் என்று சொல்லக்கூடிய பற்றி அல்லாஹு சொல்கிறார் முழு உலக வரலாற்றிலும் மிகவும் திடுக்கம் நிறைந்த ஒரு ஆச்சரியத்தை உண்டு பண்ணிய வரலாறு வரலாறுக்கு இருக்கின்றது

அல்லாவினுடைய கட்டளையை ஏந்திய வண்ணம் காரூனை சந்திக்க செல்கிறார்கள் சொல்கிறார்கள் அல்லாவுடைய கட்டளை வந்திருக்கிறது வந்திருக்கிறது நீ உன்னுடைய செல்வத்தில் இருந்து செலவழிக்க வேண்டும் ஜகாத்தை கொடுக்க வேண்டும் சதக்காவை வழங்க வேண்டும் ஏழைகளுடைய அநாதைகளுடைய விதவைகளுடைய உணர்வுகளில் நீ பங்கெடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள் சொன்னான் நான் சம்பாதித்தது நான் உழைத்தது என்னுடைய முயற்சி என்னுடைய சொத்து நான் தர மாட்டேன் என்று மறுத்து விட்டான் சென்றவர்கள் இது அல்லாவினுடைய கட்டளை மிக கவனமாகவும் நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் கொள் இருக்கக்கூடிய செல்வத்தில் ஏழைகளுடைய பங்கு இருக்கிறது அனாதைகளுக்கு சேர வேண்டிய சொத்து இருக்கிறது விதவைகளுக்கு வழங்க வேண்டிய பங்கு இருக்கிறது நீ நடந்து கொள் காரூன் சொன்னான் இல்லை இல்லை நான் தர மாட்டேன் என்னுடைய சொத்து செல்வம் நிலையார்களே காரூனுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய செல்வத்தை கொடுத்திருந்தான் தெரியுமா அல்லாமா அவர்கள் எழுதுகிறார்கள் அல்லாஹ் காரூனுக்கு கொடுத்த செல்வத்தை போன்று உலகத்தில் யாருக்கும் கொடுத்ததே கிடையாது மிக பெரும் செல்வம் அல்லாஹ் எப்படியாப்பட்ட செல்வத்தை கொடுத்தான் என்றால் வீடு வாசல் அவனுடைய வாகனம் இல்லாமல் அவருடைய தொழிலுக்கு மாத்திரம் பயன்படுத்தக்கூடிய அவருடைய வியாபாரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த ஸ்டோர் அந்த அறைகளுடைய சாவிகள் மாத்திரம் அவர்கள் சுருக்கமாக சொல்கிறார்கள் அல்ல காரூனுக்கு கொடுத்த செல்வத்தை மதிப்பிடுவதாக இருந்தால் அல்ல எவ்வளவு கொடுத்திருந்தான் என்றால் காரூனுடைய வியாபார ஸ்தலங்களுடைய சாவிகள் மாத்திரம் அவற்றை சுமப்பதற்கு நாற்பது கழுதைகள் தேவை நாற்பது கழுதைகள் அவனுடைய பொருட்களை சுமப்பதற்கு அவனுடைய அந்த இடங்களை சுமப்பதற்கு அவனுடைய இடங்களை பூட்டி வைக்கப்பட்ட பூட்டுகளுடைய திறப்பை சுமப்பதற்கு நாற்பது கழுதைகள் தேவை காரூனுக்கு கொடுத்த செல்வத்தினுடைய திறப்புகளை காரூனுக்கே கொண்டோல் பண்ணியலாம் கொண்டு போகையலா தூக்கிடு போயலா வரையலா பாரம் இரும்பால இருந்த திறப்பை

மிருகத்தினால் செய்யன்றா சமாளிக்க திறப்பை மிருகங்களுடைய தோள்களினால் ஆக்கினான் அந்த மிருகங்களின் தோள்களினால் செய்யப்பட்ட திறப்புகளை சுமப்பதற்கு தான் நாற்பது கழுதைகள் தேவை அல்ல அவ்வளவு பெரிய செல்வத்தை கொடுத்தான் ஆனால் செல்வந்தன் அந்த அல்லா கொடுத்த சோதனை காரூன் நீயும் பயனற்றவன் உன்னுடைய சொத்து செல்வங்களும் பயனற்றது அல்லாஹ் அவனையும் அவனுடைய சொத்துக்களையும் அல்லாஹூ தலா அளித்தான் அன்பா அந்த அல்லாவி நல்லே அல்லாஹ் தாலா உலகத்தில் மிக ஆபத்தான எச்சரிக்கை விடுக்கக்கூடிய சம்பவமாக காருடைய சம்பவத்தை சொல்லி காட்டுகிறார் அதே போல் அல்லாஹ் தாலா சூடத்துல் கலமையிலே ஒரு சுருக்கமான சில வரிகளில் மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை சொல்கிறார் சொல்கிறான் அதுவும் அந்த இடத்திலையும் செல்வம் படைத்த ஒருவரை பற்றி தான் அல்லாஹ் தாலா சொல்கிறார் ரசூல் சல்லா உலகம் அவர்களுக்கு வருவதற்கு முற்பட்ட காலத்திலே ஒரு மனிதர் இருந்தார் அல்லாஹ் சொல்கிறான் நாங்கள் தோட்டக்காரர்களை முதலாளிமார்களை சோதித்தோம் அவர்களை புடித்தோம் அவர்களை நாங்கள் சோதனைக்குள்ளாக்கினோம் என்று அல்லாஹ் தலா சொல்கிறான் அவர்கள் யார் தெரியுமா தேசத்தில் ஒரு மனிதர் இருந்தார் நல்ல மனிதர் இருந்து வரக்கூடிய வருமானம் அந்த அறுவடை அந்த விளைச்சலில் அவர் ஏழைகளுக்கு பங்கு கொடுத்தார் அவர் சொன்னார் அவர் தன்னுடைய அறுவடை செய்யக்கூடிய தினத்திலே ஏழைகளுக்கு பொது அறிவிப்பு கொடுப்பார் மக்களே உங்களில் யார் யாரெல்லாம் தேவை உள்ளவர்களாக இருக்கிறீர்களோ வாருங்கள் இன்றைய தினம் நான் என்னுடைய தோட்டத்தில் அறுவடை செய்ய போகிறேன் தேவை உள்ளவர்கள் ஏழைகள் எளியவர்கள் அந்த நல்ல மனிதனுடைய இடங்களுக்கு சென்று அவர்களுக்கு தேவையான சிலவற்றை எடுத்து செல்வார்கள் இப்படியே காலம் கடக்கின்றது அந்த மனிதன் அல்லாஹ் ஏழைகளுக்கு செலவழித்தார் அவருக்கு பின்னால் அவருடைய மரணத்துக்கு பின்னால் அவருக்கு பிறந்த மூன்று ஆண் பிள்ளைகள் அந்த சொத்துக்களுடைய உரிமையாளர்களாக மாறுகிறார்கள் மூன்று பிள்ளைகளும் பாப்பாவுடைய மரணத்துக்கு பின்னால் அந்த சொத்துக்களின் உடந்தைக்காரர்களாக மாறுகின்றார்கள் இப்போது சொத்துக்கள் கைக்கு வந்ததற்கு பின்னால மூன்று பிள்ளைகளும் ஒரு இடத்தில் இருந்து ஒன்று சேர்ந்து பேசுகிறார்கள் இவ்வளவு காலமும் வாப்பா யோசிக்காமல் தூர நோக்கில்லாமல் அவர் விரும்பின மாதிரி இந்த ஏழைகள் அனாதைகள் விதவைகள் என்று செலவழித்துக் கொண்டிருந்தார் ஆனால் இதற்கு பின்னால நாம் அதற்கு இடமளிக்க கூடாது இது நம்முடைய சொத்து இரவு பகலாக நாம் சம்பாதித்தது இதில் நம்முடைய முயற்சி இதிலே தங்கியிருக்கிறது எனவே இது நம்முடைய சொத்து இந்த சொத்துக்களை நாம் தான் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்கிறார் போன்று நம்மளும் அந்த பழக்கத்தை தொடர்ந்தால் என்னவாக போகிறது நமக்கு என்ன குறைய போகிறது அந்த இடத்துல மற்ற இரண்டு சகோதரர்களும் சொல்கிறார்கள் நீ எப்படி பேசாதே வாப்பாவை போன்று நீ யோசிக்காதே வாப்பா கொடுத்தவைகளை கணக்கிட்டு பார்த்தால் நாம் பல ஆண்டுகளுக்கு சும்மா இருந்து கொண்டு சாப்பிடலாம் ஆனால் இதற்கு பின்னால நாம் அப்படி இடமளிக்க முடியாது நாம் எல்லோரும் நம்முடைய சொத்தை நாம் தான் அனுபவிக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வருகிறார்கள் அவர்கள் யோசிக்கிறார்கள் நாளைய தினம் அறுவடையுடைய தினம் வாப்பாவினுடைய பழக்க தோசத்தில் இந்த ஊரில் உள்ள ஏழைகள் எல்லாம் தோட்டத்தின் இடத்துக்கு வந்து அவர்கள் பின்னால வந்து கரைச்சல் படுத்துவார்கள் பின்னாலே வந்து தொல்லை தருவார்கள் அதனால ஏழைகளுக்கு கொடுக்க கூடாது இரவாக நாம் நம்முடைய சென்று நம்முடைய சொத்துக்களை நாம் திரட்டி அந்த முதல்களை பெற்றி நம்முடைய செல்வத்தை மீட்டிக்கொள்வோம் என்று முடிவெடுக்கிறார்கள் அன்பா அந்த நல்லடியார்களே வளமையில அவர்கள் சுபோகு பின்னாலதான் தன்னுடைய தோட்டத்துக்கு போகக்கூடிய வளம் ஆனா அன்றைய தினம் முடிவெடுக்கிறாங்க சுபவுக்கு பின்னால போனா நம்மளை யாராவது கண்டுட்டாங்கண்டா நமக்கு பின்னாலேயே வந்து அதை தாங்க இதை கேட்டு கொண்டே இருப்பாங்க அதனால இருள் பிரிவதற்கு முன்னால் இரவு நேரத்தில் போவோம் மூன்று பேரும் தனக்கு தேவையான ஆட்களோடு இரவோடு இரவாக போகிறார்கள் அன்பா அந்த அல்லாவி நல்லடியார்களே எப்படி போகிறார்கள் என்றால் யாரும் கன்றுவாங்களோ யாராவது கேட்டுருவாங்களோ யாராவது வந்துருவாங்களோ என்று பயந்து பயந்து போறாங்க தன்னுடைய வயலுக்கு போறாங்க அல்லாஹ் இவர்களுக்கு ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டிய சொத்துக்களை சுருட்ட நினைத்தார்கள் அல்லாஹ் அலைஹா பாயும் மிறப்பிக வவுண்ட அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போதே அல்லாஹ் ஒரு நெருப்பை அனுப்பினான் அவருடைய தோட்டங்களை அல்லாஹு தர அழித்து விட்டான் இவர்கள் செல்கிறார்கள் நம்முடைய வளவுக்கு சென்று நம்முடைய காணிக்கு சென்று நம்முடைய தோற்றத்துக்கு சென்று நம்முடைய சொத்துக்களை நாம் நம்முடைய இலாபத்தை கொள்வோம் என்று போகிறார்கள் அந்த நேரத்தில் பலமியாக போகக்கூடிய பாதையில் போகிறார்கள் பாதனுடைய முடிவுக்கு தன்னுடைய காணி இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து விட்டார்கள் சொல்கிறார்கள் நம்முடைய காணி அல்ல நம்முடைய வளவல்ல இது நம்முடைய தோட்டம் அல்ல நாம் இரவையில இருள் பிரிவதற்கு முன்னால இரவு நேரத்தில் வந்ததால கொஞ்சம் ரோட் மாறி வந்துட்டோம் இது நம்முடைய காணி அல்ல என்று சொல்கிறார்கள் ஏனென்றால் அன்றைய தினம் அசருக்கு முன்னதாக அவர்கள் போனார்கள் பார்த்தார்கள் மரம் வளர்ந்திருக்கிறது செடிகள் ஆனா வந்து பார்த்தா மரத்தை காணவில்லை தோட்டத்தில் இருந்த திராட்சை செடிகளை காணவில்லை அந்த கொடிகளை காணவில்லை இப்போது யோசிக்கிறது நம்முடையதல்ல சொல்கிறார்கள் இது நம்முடைய காணி அல்ல நாம் இரவில் வந்ததனால் வழி தவறி வந்து விட்டோம் அன்பா அந்த அல்லாவின் நல்லடியார்களே திரும்ப அவர்களுக்குள்ளால கலந்து ஆலோசிக்கிறாங்க அப்போது முடிவு கூறுகிறார்கள் இல்லை இல்லை நாம் வந்த வீதி சரியானதுதான் சரியானதுதான் நாங்கள் வலித வரவில்லை பாருங்கள் பக்கத்து வீட்டு பக்கத்து தோட்டக்காரருடைய வயல் இருக்கிறது நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரருடைய காணி இதோ இருக்கிறது நாம் சரியான பாதையில் தான் வந்திருக்கிறோம் ஆனால் நம்முடைய சொத்துக்கள் அழிந்து விட்டது என்று சொல்கிறார்கள் கால அலம் அகுல் லகும் அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே அதில் ஒருவர் சொன்னார் நாம் சொன்னேன் தானே ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டியதில் சுரண்டாதீர்கள் என்று சுரண்டினோம் அவர்களுடைய வயிற்றில் கை வைக்க நினைத்தோம் அல்லாஹ் சோதனை இறக்கிவிட்டான் அல்லாஹ் முத்தாலா அவர்களுடைய கண்ணுக்கு முன்னால அவருடைய கற்பனைக்கு அப்பால அவர்களுடைய தோட்டங்களை அல்லாஹூத்தால அழித்து விட்டான் அல்லா சொல்லுகிறான் என்றால் அவர்களுடைய தோட்டம் முழுவதும் சாம்பல்களாக மாறியது அன்பான் நல்ல அல்லா சொல்கிறான் அவர்களுடைய தோட்டம் முழுவதும் சாம்பலாக மாற்றிவிட்டோம் முழுமையாக சாம்பலாகிவிட்டது ஆச்சரியம் என்ன தெரியுமா ஆச்சரியம் என்ன தெரியுமா அந்த அவர்களுடைய தோட்டத்தில் இருந்தது திராட்சை செடி திராட்சை பழங்கள் அந்த மரங்கள் தான் இருந்தது பெரித்த மரங்கள் தான் இருந்தது பல ஆயிரம் ஏக்கர் பழம் அல்லா மாத்தினான் அல்லாஹ் சொல்கிறான் நாங்கள் சாம்பலாக மாத்தி விட்டோம் இந்த மிக ஆச்சரிய பத்த வச்சா சாம்பல் ஆகும் வைக்க துணி மணியை பத்த வச்சா சாம்பல் ஆகும் சொல்கிறான் திராட்சை பழங்களை சாம்பல் ஆக்கிடும் பழத்தை சாம்பலாக்கலுமா அப்பில தூக்கி நெருப்புல போட்டா சாம்பல் ஆகுமா சாம்பலாகாது அது அழுகும் அவசி மாறும் கலர் மாறும் மாறும் அவர்களுடைய அந்த திராட்சை பல தோட்டத்தை நாங்கள் சாம்பலாக மாத்தி விட்டோம் மரங்கள் இருந்த தடம் கிடையாது பழங்கள் இருந்த தடம் கிடையாது அல்லாஹ் அவ்வளவு பெரிய சோதனை அவர்களுக்கு கொடுத்தான் அன்பா அந்த அல்லாவின் நல்லடியார்களே அல்லா விளங்க வைக்கக்கூடிய பாடம் அல்லாஹ் செல்வத்தை தந்திருக்கிறார் என்றால் நாங்கள் இந்த செல்வத்தின் மூலம் எப்படி செலவழிக்க சொல்கிறானோ அவ்வாறு நாங்கள் செலவழிக்க வேண்டும் ஏழை எளியவர்களுடைய கவலை கஷ்டத்தில் நாங்கள் பங்கெடுக்க வேண்டும் அல்லாஹ் செல்வத்தை தந்திருக்கிறான் என் மூலம் ஏழைகளை கவனிப்பதற்கு என்னுடைய கைகளினால் ஏழைகளுக்கு செலவழிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தாலா தந்திருக்கிறான் எனவே அன்பாந்த அல்லாவின் நல்லடியார்களே அல்லாஹூ தாலா தந்திருக்க கூடிய செல்வம் அமானிதம் அவைகளை நாங்கள் செலவழிக்க வேண்டும் அல்லாவின் பாதை நாங்கள் அவற்றை செலவழிக்க முன்வர வேண்டும் சொன்னார்கள் இரகசியமாக செய்யக்கூடிய தர்மம் மக்களுக்கு வழங்கக்கூடிய நன்கொடை கோவ பார்வை இல்லாமல் ஆக்கி விடுகிறது செலவழிக்க கூடிய ஒவ்வொரு செலவீனமும் காரணமாக கண்ணியத்துக்குரிய பெறார்களே சகோதரர்களே அல்லாவின் நல்லடியார்களே இந்த அல்லாவுக்கான செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு செலவீனம் இருக்கின்றது இது ஒரு நாளும் வீணானது கிடையாது முஸ்லிம் மா ஹதீஸ்

செலவழிப்பதற்கு ஏராளமான நன்மை வைத்திருக்கிற மனிதனோடும் இரண்டு மலக்குமார்களும் துவா செய்கிறார்கள் அல்லா உம் யார் உனக்காவண்டி செலவழிக்கிறார்களோ அவர்களுக்கு நீ கொடுத்து கொண்டே யார் செலவழிக்காமல் கஞ்சத்தனம் செய்கிறானோ அவனுடைய சொத்து செல்வங்களை அழித்து விடு என்று மலக்குமார்கள் பதுவா செய்கிறார்கள் எனவே அநாதைகளை விதவைகளை தேவை உடையவர்களை நாங்கள் அணுகி அவர்களுக்கு செலவழிக்க வேண்டும் காரூன் யோசித்தால் மாதிரி அந்த சகோதரர்கள் யோசித்த மாதிரி நாங்கள் யோசித்தால் என்னுடைய சொத்து இது நான் சம்பாதித்தது என்னுடைய முயற்சி என்னுடைய உழைப்பு நான் ஏன் செலவழிக்க வேண்டும் என்று ஒருவர் யோசித்தால் என்ன தெரியும் ஆபத்து அல்லாமா ரஹமத்துல்லாஹி அலை அவர்கள் சொல்கிறார்கள் செல்வந்தர் ஒருவர் தான் செய்ய வேண்டிய கடமையை தான் செலவழிக்க வேண்டிய அந்த செலவீனத்தை கொடுக்க வேண்டிய தான தர்மத்தை செலவழிக்கவில்லை என்றால் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆபத்து ரெண்டில் ஒரு ஆபத்து கிடைக்கும் முதலாவது ஆபத்து சொல்கிறார்கள் அவர்களுக்கு ஆபத்து சொத்துக்களை அளிப்பான் ஏழைகளுடைய பங்கு தன்னுடைய பக்கத்தில் இருக்கிறதா அல்லா குத்தாலா அவருடைய சொத்துக்களை அழிப்பான் அல்ல அவருடைய சொத்துக்களை அழித்தே ஆகுவான் இது முதலாவது ஆபத்து அதை பத்தலாம் அல்லது கொள்ளையடிச்சு போகலாம் அனர்த்தங்கள் ஏற்படலாம் அதற்கு ஒரு முகவரி இல்லை அது எப்படி அந்த அழிவு வரும் என்று தெரியாது இரண்டாவது சொல்கிறார்கள் சிலவேளை இந்த ஆபத்து வரலாம் ஆனால் இந்த ஆபத்து முதலாவது ஆபத்தை விட பயங்கரமான அது என்ன ஆபத்து அல்ல அவருக்கு ஒரு நோயை கொடுப்பான் அந்த நபருக்கு எல்லாம் நோயை கொடுப்பான் அந்த அவர் சிரமப்படுவார் அவருடைய உடம்பு தீர்வில்லாத நோயில பீடிக்கப்படும் ஒரு நோய் வரும் ஹார்ட் அதற்கு வைத்தியம் செய்வோம் என்று யோசிப்பார் பின்னால அவருக்கு சொல்லுவாங்க இல்ல இல்ல உங்களுக்கு ஹார்ட்ல இல்ல பிரச்சனை உங்களுக்கு கிட்னி பிரச்சனை அந்த வைத்தியத்தை பிரச்சனை கிட்னில இல்ல மூலையில உங்களோட நரம்புல ரத்தம் லீக் ஆகு அதுக்கு பின்னால சொல்லுவாங்க இல்ல இல்ல உங்களுடைய உடம்புல இன்னடத்துல ஒரு நரம்பு வெடிச்சிட்டு

நிறைய செல்வந்தர்கள் மனம் அவர்கள் விரும்பி உரிய நபர்களை தேடி செலவழிக்க கூடிய நல்ல மக்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் அவர்களுடைய சொத்து செல்வங்களில் அபிவிருத்தியையும் உண்டாக்கி கொண்டுதான் இருக்கிறான் அன்பா அந்த அல்லாவி நல்லே நாங்களும் எங்களால் முடியுமான தான தர்மங்களை செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் நாங்க நினைக்கிற கொழும்புல ஊடுவளவு தான் நான் சதக்கா கொடுக்கும் எனக்கு நாலு மாடியில ஊடி இருந்தா தான் நான் சதக்கா கொடுக்கணும் வாகனத்துல நான் சதக்கா கொடுக்கணும் என்று யோசிக்கிறோம் செலவழிக்க வேண்டும் அது அல்லா தந்திருக்கிறான் அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் எனவே ரமலானுடைய மாதம் அவர்கள் புயல் காற்றை விட வேகமாக தான தர்மம் செய்யக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள் எனவே நாங்களும் இந்த ரமதானுடைய மாதம் அல்லாவுடைய திருப்புருத்தத்தை நாடி செலவழிக்க கூடிய நல்ல மக்களாக மாற வேண்டும் ஒரு நோன்பாலிக்கு நோன்பு திறக்க ஒரு மூன்று சம்சாவத்தான் வாங்கி கொடுக்கிறோம் அல்லாஹிடத்திலே நிறைவான கூடி இருக்கிறது ஒரு ஏழைக்கு நாங்கள் ஒரு பேக் அரிசி தான் வாங்கி கொடுக்கிறோம் இதற்கு அல்லாஹிடத்தில் நிறைவான நன்மை இருக்கிறது எங்களால முடியுமோ தான தர்மங்களை நாங்கள் செய்வதற்கு முன் வர வேண்டும் அல்லாவின் நல்லடியார்களே அல்லாஹு புனித ரமதானுடைய மாதத்தில் ஒரு சுண்ணத்தை நிறைவேற்றினால் ஒரு பரதுடைய நன்மையை தருகிறான் ஒரு பரதை நிறைவேற்றினால் எழுவது பரத நிறைவேற்றினால் என்ன நன்மையோ அந்த நன்மை அல்லாஹ் தர தருகிறார் எனவே இந்த ரமதானுடைய மாதம் நாங்கள் ஏழை எளியவர்களுடைய பசி பட்டினியில் பங்களித்து அநாதைகளுடைய அவர்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்து எங்களுடைய சொத்து செல்வங்களின் மூலம் அல்லாவின் அருளை அடைவதற்கு اللہم اللہ سبحانہ وتعالی نمانی ورکم ارل پالی پاناہ و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین سبحان اللہ بحمده سبحانک اللہ بحمدك اشہد ان لا الہ الا انت استغفر قاتو بیلیک سل اللہ علی محمد سل اللہ علیہ وسلم سل اللہ علی محمد سل اللہ علیہ وسلم سل اللہ علی محمد یا رب سل علیہ وسلم